தெனாலிராமன் கதைகள் வைத்திய செலவு. ஒரு சமயம் தெனாலிராமனுக்கு உடல் நலம் மோசமாகிவிட்டது. வைத்தியரும் வந்து பார்த்தார். வைத்திய செலவு நிறைய ஆகும் என்று சொல்லிவிட்டு வைத்தியர் சென்று விட்டார். வைத்திய செலவுக்கு தெனாலிராமனிடம் பணம் இல்லை. ஆகையால் அவ்வூரில் வட்டி கொடுக்கும் சேட்டை அணுகினார். அதற்கும் சேட்டு பணத்தை எப்போது திருப்பி கொடுப்பாய் என்று தெனாலிராமனிடம் கேட்டார். தெனாலிராமனும் உயர் ஜாதி அரேபிய குதிரை வைத்திருந்தார். நல்ல விலை போகும். அதனால் உடல் நலம் தேறியதும் குதிரையை விற்று பணம் தருவதாக கூறினார். தெனாலிராமன் கூறியதன் பேரில் சேட்டுக்கும் நம்பிக்கை வந்து பணத்தை கொடுத்து விட்டார். பணத்தை பெற்றுக்கொண்ட தெனாலிராமர் வைத்தியரிடம் சென்று சிகிச்சையை ஆரம்பித்தார். விரைவில் குணமும் அடைந்தார். பல மாதங்கள் ஆயின. தெனாலிராமரிடமிருந்து பணம் வருவதாக தெரியவில்லை. ஆகையால் சேட் தெனாலிராமனை சந்திக்க புறப்பட்டார். தெனாலிராமனை பார்த்து, என்னப்பா, உடல் குணமானதும் குதிரையை விற்று பணம் தருவதாக கூறினாயே, இன்னும் தரவில்லையே, உடனே கொடு என்றார். தெனாலிராமனும் நன்கு யோசித்தார். அநியாய வட்டி வாங்கும் சேட்டுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று தெனாலிராமன் யோசித்தார். சரி, குதிரையை விற்று பணம் தருகிறேன், என்னுடன் நீயும் வா என்று சேட்டையும் அழைத்து கொண்டு பக்கத்து ஊரில் நடக்கும் சந்தைக்கு புறப்பட்டனர். போகும்போது குதிரையையும் கூடவே ஒரு பூனையையும் அழைத்துச் சென்றனர். சந்தையில் தெனாலிராமனின் பளபளப்பான குதிரையை பார்க்க பெரிய கூட்டமே கூடிவிட்டது. அப்போது ஒரு பணக்காரர் தெனாலிராமனை பார்த்து, உன் குதிரை என்ன விலை என்று கேட்டார். அதற்கு தெனாலிராமனோ, குதிரையின் விலை 1 பவுன் தான், இந்த பூனையின் விலையோ 500 பவுன்.
ஆனால் இந்த பூனையையும் சேர்த்து வாங்கினால்தான் இக்குதிரையை கொடுப்பேன் என்று தெனாலிராமன் கூறினார். தெனாலிராமனின் பேச்சு அவருக்கு வினோதமாக இருந்தாலும் குதிரையை வாங்க வேண்டும் என்ற மிகுந்த ஆவலில் 501 பவுன் கொடுத்து குதிரையையும் பூனையையும் வாங்கிச் சென்று விட்டார். பின் சேட்டிடம் ஒரு பவுனை மட்டும் கொடுத்தார். ஆனால் ஒரு பவுனை சேட் வாங்க மறுத்துவிட்டார். குதிரை அது அதிக விலைக்கு போகும் என்று நினைத்து தானே உனக்கு பணம் கொடுத்தேன், நீ இப்படி ஏமாற்றுகிறாயே என்று சேட் கேட்டார். அதற்கு தெனாலிராமன், ஐயா சேட்டே, குதிரையை விற்றுத்தான் உமக்கு பணம் தருகிறேன் என்று கூறினேன். அதன்படியே குதிரையை ஒரு பவுனுக்கு விற்று அந்த ஒரு பவுனையும் உனக்கே கொடுத்து விட்டேன். நீ வாங்க மாட்டேன் என்கிறாயே, இது என்ன நியாயம் என்றார். ஆனால் சேட்டோ 500 பவுன் தான் வேண்டும் என்று அடம்பிடித்தார். இறுதியில் இவர்கள் வழக்கு மன்னர் கிருஷ்ணதேவராயரிடம் சென்றது. மன்னர் இவ்வழக்கை விசாரித்து ஆதியோடு அந்தமாக எல்லாவற்றையும் விசாரித்தார். பின் தெனாலிராமன் செய்தது சரியே என்று தீர்ப்பு கூறினார். நீதி: பேராசை கொள்ளக்கூடாது, அதிகம் ஆசைப்படக்கூடாது என்பதாகும்.
This video sponsored by BuyMote E-Shopping. இந்த ஆப்பை பிளே ஸ்டோரில் டவுன்லோட் செஞ்சு நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நம்ம வாங்கிக்கலாம். பொருட்கள் தரமாகவும் விலை குறைவாகவும் வாங்கிடலாம். டெலிவரி மிக விரைவாகவே வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறாங்க. மற்ற முன்னணி ஆப்ஸோட இந்த பைமோட் ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்பை கம்பேர் பண்ணி கூட நீங்க பொருட்களை வாங்கலாம். ஒரு முறை வாங்கி பாருங்க, பொருட்களோட தரத்தை பார்த்து தொடரலாமா அப்படின்னு முடிவு பண்ணுங்க. One of the best online shopping BuyMote e-shopping. Thank you.